சிங்கம்புணரி அருகே பழமை மாறாத பாரம்பரியமிக்க புரவி எடுப்பு திருவிழா. விழாவை காண குவிந்த பல்லாயிரக்கணக்கான கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள மு சூரக்குடியில் அருள்மிகு ஸ்ரீ செகுட்டு ஐயனார் சிறைமீட்ட ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழிக்கவும் கிராம மக்கள் ஒற்றுமையோடு வாழவும் இந்த புரவி எடுப்பு திருவிழாவை கிராமத்தினர் ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றனர். அதேபோன்று இந்த ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ ஐநூறுக்கும் மேற்பட்ட புரவி எடுப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புரவி பொட்டலில் அலங்கரிக்கப்பட்ட மண் குதிரைகள் மற்றும் காளைகளுக்கு பூ மாலைகள், பட்டு வஸ்திரங்கள் கொண்டு அலங்கரித்து வழிபாடு நடத்தினர். அதன் பின்பு அங்கு சாமியாட்டம் நடைபெற்றது. அதனையடுத்து அங்கிருந்து பறை இசை முழங்க புரவிகள் மற்றும் காளைகள் புரவி பொட்டலில் இருந்து பழமை மாறாமல் பறை இசை, கொம்பு இசை முழங்க நேர்த்திக்கடன் புரவிகளை முக்கிய வீதிகள் வழியாக பக்தர்கள் தோளில் சுமந்து சென்றனர். பக்தர்கள் புரவிகளையும் காளைகளையும் மிகுந்த ஆர்வத்துடன் ஐயனார் கோவிலில் இறக்கி வைத்து தங்களது நேர்த்திக்கடன்களை செலுத்தி வழிபட்டனர். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.